அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த பங்குனி மாதம் மேச ராசி அன்பர்களுக்கு சகலமும் கைகூடும். தன பண புத்திர யோகத்தை கோச்சார கிரகங்கள் பங்குனி மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது. பங்குனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை மேச ராசி அன்பர்களுக்கு காண்போம். பங்குனி மாதம் 1ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 19ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். மாதக்கிரகமான சூரியன் பங்குனி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை மீனராசியில் புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரங்களை இந்த மாதம் காலபுருஷனுக்கு 12வது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். பங்குனி மாதம் புதன் மேற்கே உதயமாகிறார். மீனராசியில் புதன், மீனராசியில் ராகு. பங்குனி மாதம் 20ஆம் தேதி புதன் வக்கரம் நீச்ச நிலையில் சஞ்சாரம் செய்வார். மேச ராசியில் குரு. பங்குனி மாதம் 1ஆம் தேதி பரணி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது. 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி பொது பலனாக பங்குனி மாத ராசி பலன்கள் மேச ராசி அன்பர்களுக்கு காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. இந்த மாதம் மேச ராசி அன்பர்களுக்கு உபஜயஸ்தானமான 11வது வீடு மிக பலமாக இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஆசைகள் வெற்றி அடையும். உபஜயஸ்தானத்தில் 3 கிரக கூட்டணி மிக பக்காவாக அற்புதமாக மேசராசி என்பதற்கு இருக்கிறது. பங்குனி மாதம் 1ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். இதுவரை கடந்த ஒரு 45 நாட்களாக தொழிற்ஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்தார். நெருப்பு கிரகம், அக்னி கிரகம் உச்ச நிலையில் தொழிற்ஸ்தானத்தில் இருக்கும்போது மேசராசி என்பதற்கு தொழில் வேலையில் கொஞ்சம் கடுமையாக கஷ்டங்கள் அதிகரித்திருந்திருக்கும். தொழில் இல்லாமல் வேலை இல்லாமல் வீட்டிலேயே இருக்கக்கூடிய நிலை கூட மேசராசி என்பதற்கு ஏற்பட்டிருந்திருக்கும். 10ஆம் வீட்டிலிருந்து செவ்வாய் பகவான் 11வது வீட்டிற்கு வரும்போது உபஜயஸ்தானம் பலமாகிறது. பூமி, மண், நிலம் சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், இந்த மாதம் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெள்ளாமை நன்றாக வரும். விவசாயத்தில் வருமானம் எடுக்கலாம். மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. அதே மாதிரி பூமி, நிலம், இரும்பு கடை, இரும்பு தொழில், ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து கொடி கட்டி பறக்கலாம். நீங்கள் வந்து சொன்ன விலை இந்த மாதம் வீட்டு மனை விற்பனை ஆகும். 11வது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி என்பவர்களுக்கு மூத்த உடன்பிறப்புகளிடம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மூத்த உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும். பங்குனி மாதம் 19ஆம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதத்தை பொறுத்தவரை எதிர்பாலினத்தோரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தகாத உறவுகள், கெட்ட பழக்க வழக்கங்கள் மேச ராசி என்பவர்களுக்கு அசிங்க அகுமானங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 11வது இடத்திலே 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் ஒரு விஷயங்களில் தொழில் வேலை மிகச்சிறப்பாக இருக்க நல்ல வருமானங்களை கொடுக்கிறது. ஒரு விஷயங்களில் சுய ஒழுக்கத்தில் உங்களுக்கு அசிங்க அகுமானம் காட்டுகிறது. மேச ராசி என்பவர்கள் எதிர்பாலினத்தோரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தகாத நட்பு சேர்க்கையை மேசராசி என்பவர்கள் விட்டு விடுவது நல்லது. 11வது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் மற்றும் மிக சிறப்பாக இருக்கிறார். உபஜயஸ்தானம் தொழிற்ஸ்தானாதிபதி பலமாக இருக்கும்போது இந்த பங்குனி மாதம் முதல் உங்களுக்கு தொழில் வேலையில் நீங்கள் கொடி கட்டி பறக்கலாம். இதுவரை இருந்து வந்த தடைகள் அகலும். இதுவரை போட்டி பொறாமல் மற்றவர்களால் தடுத்து கொண்டிருந்த தடைகள் மேச ராசி என்பதற்கு அகலும். செவ்வாய், சனி, சுக்கிரன், குரு 4 கிரகங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பரி செய்யும் போது திருமணம் செய்து ஒரு வருட காலமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தார்கள். இந்த மாதம் புத்திர பாக்கியம் உண்டு. முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரண்டாவது குழந்தைக்கு எதிர்பார்த்தவர்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும். மூன்றாவது குழந்தைக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மூன்றாவது குழந்தைக்கும் வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஏன்னா 4 கிரகங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பரி செய்யும்போது புத்திர பாக்கியம் மேச ராசி என்பவர்கள் திருமணம் செய்து பல வருடமாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. 5ஆம் இடம் பலமாக இருக்கிறது. மேச ராசி என்பவர்கள் உங்களுடைய மூத்த பிள்ளையிடம் நீங்கள் கொஞ்சம் அன்பு பண்பு பாசமாக நடந்து கொள்ளுங்கள். மூத்த பிள்ளையிடம் சண்டை போடாதீங்க, அவர்களை பயமுறுத்தாதீங்க. 4 கிரகங்கள் 5ஆம் இடத்தை பரி செய்யும்போது மூத்த பிள்ளைக்கு ஒரு பயம், பதற்றம், சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழுவதும் மாதக்கிரகமான சூரிய பகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். முதல்ல குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது குரு பகவான் ஜென்ம ராசியிலே பரணி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூர்வீக சொத்துக்களால் ஏதோ சட்ட சிக்கல், வழக்கு வில்லங்கம், ஏதோ பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் நீங்கும். 12வது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் பிற்பாதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது, சந்திர கிரகணம் நிகழ்கிறது. சூரிய பகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி என்பவர்களுக்கு பூர்வ புண்ணிய பலம் உண்டு. சத்ரு ஜெயம், பகையாளி எதிரிகளுடைய தொல்லை நீங்கும். கடன் இருந்தால் கடனை கட்டலாம். உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகளும் மேசராசி என்பவர்களுக்கு வரலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இட மாற்றங்களும் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காவல்துறை, இராணுவம், அக்ரி, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. 12வது வீட்டிலே இந்த மாதம் முழுவதும் புதன் நீச்ச வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். புதன் நீசமடையும் போது மேச ராசி என்பவர்களுக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொன்னால் அது அவர்களுக்கு அப்படியே பலிக்கும். தைரியமாக எந்த ஒரு முடிவையும் இந்த மாதம் எடுக்கலாம். ஆறாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களை எதிர்த்து கொண்டிருந்த எதிரிகள் தொல்லை குறையும், பகையாளி தொல்லை குறையும். மேச ராசி அன்பர்கள் இந்த மாதம் உங்களை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லை. 12வது வீட்டிலே புதன் நீச்ச நிலையில் மாதம் பிற்பாதி வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். ஆறு கூடைவார் 12வது வீட்டிலே சூரியனுடன் கூட்டணி செய்திருக்கும் பொழுது ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோசன் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உண்டு. கடினமான உழைப்பு, அதிக கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீங்க, இந்த மாதம் கஷ்டங்கள் அவ்வளவாக குறையும், வெகுவாக கஷ்டங்கள் குறையும். உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் இந்த மாதம் சூடு பிடிக்கும். விறுவிறுவிறுன்னு ஒரு இரண்டாம் படி, மூன்றாம் படி இப்படி முன்னேற்றத்தை நோக்கி இந்த மாதம் முதல், பங்குனி மாதம் முதல் மேச ராசி என்பதற்கு முன்னேற்றங்களை காட்டுகிறது. சகலமும் கைகூடும். பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மேச ராசி என்பதற்கு வந்துவிட்டது. கோச்சார கிரகங்கள் மிக சிறப்பாக காட்டுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜென்ம ராசியிலே குருபகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு செல்வ விருத்தி கண்டிப்பாக உண்டு. சந்தோஷம், மகிழ்ச்சி கண்டிப்பாக உண்டு. அவர் ரெண்டாம் வீட்டை நோக்கி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் முதல்ல உங்களுக்கு பண வரத்தும் உண்டு, சந்தோஷமும் மேச ராசி என்பதற்கு உண்டு. ஆறாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கேதுவால் பெரிய அளவு மேச ராசி என்பதற்கு பாதக பலன்கள் இல்லை. பங்குனி மாதம் 19ஆம் தேதி மீனராசிக்கு சுக்கிரபகவான் வருகிறார். பங்குனி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் உச்ச பலத்துடன் மேச ராசிக்கு 12வது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது அதிக லாபம், அதிக பணம் மேச ராசி அன்பர்கள் இந்த பங்குனி மாதத்திலிருந்து பெறலாம். உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக இருக்கும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம்.
இந்த பங்குனி மாதத்திலிருந்து நீங்கள் வந்து உங்களுடைய எதிர்காலத்திற்காக நல்லதை செய்து பெரிய அளவு நீங்கள் முன்னேற்றம் அடைந்து விடலாம். 11வது வீட்டிலே செவ்வாய் பகவான் சனி மேல் இந்த மாதம் கடக்கப் போகிறார். மூத்த உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி நிலபல சொத்துக்கள் வழியில் சண்டை சச்சரவு சிக்கல்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்து சுமூகமாக உட்காந்து பேசி முடிவெடுங்க. 11வது வீட்டிலே பங்குனி மாதம் 19ஆம் தேதி வரை சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது இளைஞர்களுக்கு காதல் மலரும். ஒரு சிலர் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. எதிர்பாலினத்தோட மேசராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. தகாத பழக்க வழக்கங்களை இந்த மாதம் தவிர்ப்பது மேசராசி என்பவர்களுக்கு நல்லது. இல்லைன்னா அசிங்க அகுமானம் உங்களுக்கு கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரிய பகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடு இல்லாமலும் மேசராசி இளைஞர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.